மெலட்டூர் அருகே ஆற்றில் மூழ்கிய வாலிபர் உடல் மீட்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூர் சிவன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விக்னேஷ், வயது இருபத்தி ஐந்து. இவரும் இவரது நண்பர் ஐயா என்பவரும் மெலட்டூர் அருகே உள்ள வெட்டாற்றில் நேற்று மாலை குளிக்கச் சென்றதாக கூறப்படுகின்றது. அப்போது ஆற்றில் தண்ணீர் அதிக அளவில் சென்றதால் இருவரும் ஆற்று தண்ணீரில் இழுத்துச் செல்லப்பட்டனர். இதை பார்த்து அருகில் இருந்தவர்கள் ஐயாவை உயிருடன் மீட்டனர். விக்னேஷ் ஆற்று தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பாபநாசம் தீயணைப்பு துறையினர் முருகானந்தம் மேற்பார்வையில் தீயணைப்பு துறையினர் ஆற்றில் இறங்கி தேடும் பணியில் ஈடுபட்டனர். இரவு ஆகியும் விக்னேஷ் கிடைக்காததால் இன்று இரண்டாவது நாளாக ஆற்று தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்ட விக்னேஷை பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கோடிக்கிளி பகுதியில் விக்னேஷ் உடலை கரை ஒதுங்கியது. இதை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஐயம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து மெலட்டூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.